Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய சுபதின வணக்கம். இன்றைய நிகழ்வில் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தில் 256வது நாமம் தொடங்கி 273வது நாமம் வரை நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் வரும் நாமம் ஓம் விஸ்வரூபாயை நமக என்பதாகும். பேருருவானவள், எங்கும் நிறைந்த அல்லது எல்லாவற்றையும் தன்னுள் அடக்கிய உருவம் விஸ்வரூபம் எனப்படும். விஸ்வன் அல்லது வைஸ்வானரன் என்பது ஸ்தூல சரீரத்தை குறிக்கும். ஸ்தூல சரீர அபிமானியாக இருப்பதால் அவள் விஸ்வரூபா என்று விளக்குகிறார் உரையாசிரியர் திரு அண்ணா அவர்கள். சுக்லபக்ஷத்து நான்காவது திதியும் கிருஷ்ணபக்ஷத்து பஞ்சமியும் விஸ்வம் என்ற சொல்லால் குறிப்பிடப்படும். அவற்றின் வடிவானவள் அம்பிகை. தொடரும் நாமம் ஓம் ஜாகரிண்யை நமக என்பதாகும். ஜாகரம் என்ற விழிப்பு நிலையாக இருப்பவள். ஜாகரம் என்றால் விழிப்பு, விழிப்புடன் இரு என்ற பொருளில்தான் ஜாகிரதை என்று கூறுகின்றனர். தூக்கமில்லா கண்விழிப்பே சக்தி என்று இந்த உயர்ந்த வேதாந்த கருத்தை மிகவும் எளிமையாக கூறினார் மகாகவி பாரதியார். தொடரும் நாமம் ஓம் ஸ்வபந்தியை நமக என்பதாகும். கனவு நிலையாக இருப்பவள். ஸ்வபன் என்றால் கனவு காண்பவன் என்று பொருள். கனவுகளையே ஸ்வப்னம் என்று கூறுகிறோம். உறங்கும் நிலையிலும் உறங்காத உட்காட்சிகள் தோன்றுகின்றன. அக்காட்சிகளும் அம்பிகையின் திருவருளே. கம்பங்கொல்லை காவலுக்கு வந்த இடத்தில் சிறுவன் கம்பன் காளிகோவில் மண்டபத்தில் உறங்கிக் கொண்டிருந்தான். அவனது கனவில் கம்பங்கொல்லையில் குதிரை மேயும் காட்சியை தோற்றுவித்தாள் காளிதேவி. அதன் பயனாக கல்வியில் பெரிய கம்பர் உருவானார். உறங்கிக் கொண்டிருந்த சிறுவனுள் கனவு நிலையாக நின்றவள்தான் ஸ்வபந்தி ஆகிய அம்பிகையாவாள். தொடரும் நாமம் ஓம் தைஜசாத்மிகாயை நமக என்பதாகும். தைஜசன் என்னும் நுண்ணுடல் வடிவினள். கனவு நிலையிலும் நான் என்ற உணர்வுடன் செயல்படும் நுண்ணுடல் உள்ளது. அதனை சூக்ஷ்ம சரீரம் என்பர். அந்த நுண்ணுடலுக்கு உரியவள் தைஜசன் ஆவான். அவனது வடிவிலும் இருப்பவள் அம்பிகை.
தொடரும் நாமம் ஓம் தாயை நமக என்பதாகும். உறக்க நிலையில் உள்ள உயிரின் வடிவாகத் திகழ்பவள். விழிப்பு நிலையும் கனவு நிலையும் அல்லாத ஓர் நிலையில் உறக்கம் உண்டாகிறது. அந்த நிலையில் உள்ள உடலை காரண சரீரம் என்பர். அதனுள் உறைபவள் அம்பிகையே. ஆழ்ந்த உறக்கத்தில் கனவுகள் தோன்றுவதில்லை என்றும் லேசான அரைகுறை தூக்கத்தில்தான் கனவுகள் தோன்றுகின்றன என்றும் தற்கால உளவியலார் உரைக்கின்றனர். கான்ஷியஸ், சப்கான்ஷியஸ், அன்கான்ஷியஸ் என்ற மூன்று நிலைகளையே மேற்சொன்ன மூன்று நாமங்கள் குறிப்பிடுகின்றன. தொடரும் நாமம் ஓம் பிராக்ஞாத்மிகாயை நமக என்பதாகும். பிராக்ஞனாக இருப்பவள். காரண சரீர அபிமானியாகிய வெஷ்டியாகிய ஜீவனே பிராக்ஞன் என்று கூறுவர். அதாவது தனிப்பட்ட உயிரின் உறக்க நிலையில் உள்நிற்கும் ஆத்மா பிரக்ஞன் ஆவான். அந்த வடிவில் திகழ்பவள் பிராக்ஞாத்மிகா என்று வாக்தேவிகள் கூறுகின்றனர். தொடரும் நாமம் ஓம் துர்யாயை நமக என்பதாகும். நான்காம் நிலையாக இருப்பவள். விழிப்பு, கனவு, உறக்கம் ஆகிய மூன்றிற்கும் அப்பாற்பட்ட நிலை துரியமாகும். அந்த நிலையாக இருப்பவள். துரியம் என்றால் நான்காவது என்று பொருள். நான்காவது புருஷார்த்தமான மோட்சமாக இருப்பவள். மும்மூர்த்திகளுக்கும் மேலான பராசக்தியாக விளங்குபவள். தொடரும் நாமம் ஓம் சர்வாவஸ்தா விவர்ஜிதாயை நமக என்பதாகும். எல்லா நிலைகளும் அற்றவள். உயிர்களின் உள்ளே மேற்கண்ட நிலைகளில் நின்றாலும் தனித்த பரம்பொருளான அவளுக்கு இவைகளெல்லாம் இல்லை. தொடரும் நாமம் ஓம் சிருஷ்டிகர்த்திரியை நமக என்பதாகும். படைத்தலை செய்பவள். தேவியே மும்மூர்த்திகளாகவும் ஈஸ்வரனாகவும் சதாசிவனாகவும் இருந்து ஐந்தொழில்களை இயற்றுகிறாள். அவ்வகையில் அவள் படைத்தலையும் செய்கிறாள். புவி ஏழையும் பூத்தவள் என்றும் பூத்தவளே புவனம் 14ஐயும் என்றும் அபிராமி அந்தாதி குறிப்பிடுகிறது. தொடரும் நாமம் ஓம் பிரம்மரூபாயை நமக என்பதாகும். பிரம்மனின் வடிவானவள். அவள் படைத்தல் தொழிலை செய்யும் பொழுது பிரம்மனின் வடிவாகத் திகழ்கிறாள். தொடரும் நாமம் ஓம் கோப்திரியை நமக என்பதாகும். காப்பாற்றுகின்றவள். சத்வகுணம் மிக்க திருமாலின் வடிவிலிருந்து உலகங்களை காப்பாற்றுகிறாள். பூத்த வண்ணம் காத்தவள் என்று அபிராமி பட்டர் அந்தாதியில் குறிப்பிடுகிறார். தொடரும் நாமம் ஓம் கோவிந்த ரூபிண்யை நமக என்பதாகும்.
கோவிந்தனின் வடிவானவள். கோவிந்தன் என்றால் பசுக்களுக்கெல்லாம் தலைவன் என்று பொருள். கோகுலத்தை காப்பதற்காக கண்ணன் கோவர்தன மலையையே குடையாக பிடித்தான். அதனால் மகிழ்ந்த பசுக்களின் தலைவியான காமதேனு முதலியவர்கள் கூடி தங்களின் தலைவன் கண்ணன் என்று அறிவித்து ஏற்றுக்கொண்டனர். கண்ணனுக்கு கோவிந்த பட்டாபிஷேகம் செய்து வைத்தனர். அது முதல் திருமாலுக்கு கோவிந்தன் என்ற பெயர் ஏற்பட்டது என்கிறது ஸ்ரீமத் பாகவதம். தேவி அந்த கோவிந்தனின் வடிவில் நின்று காத்தல் தொழில் புரிகிறாள். கோ என்றால் பூமி. அசுரர்களிடமிருந்து பூமியை காத்தார் திருமால். அதனால் பூவராக வடிவமெடுத்த திருமாலை கோவிந்தன் என்றனர். கோ என்றால் மற்றொரு பொருள் வாக்கு. பக்தர் வாக்கினால் அழைத்திட ஓடி வருபவர் திருமால். கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வருவேன் என்றான் கோகுலத்தில் கண்ணன் என்று கவிஞர் கண்ணதாசன் மிகவும் எளிமைப்பட பாடினார். தொடரும் நாமம் ஓம் சம்ஹாரிண்யை நமக என்பதாகும். அழித்தல், அதாவது சம்ஹாரம் தொழில் செய்பவள். தேவியே தமோகுணம் மிக்க ருத்ரனின் வடிவத்திலிருந்து அழித்தல் தொழிலையும் செய்கிறாள். தொடரும் நாமம் ஓம் ருத்ரரூபாயை நமக என்பதாகும். ருத்திரன் வடிவினள். ருஜம் திராவயதி ருத்ரன், அதாவது வேதனையை ஓடச் செய்பவர் ருத்ரன் என்பது பொருளாகிறது. பிறவியும் வாழ்க்கையும் வேதனை அளிப்பவை, அவற்றை ஓடச் செய்பவர். தனது அழித்தல் காரணமாக உயிர்களை அழச் செய்வதால் அவர் ருத்ரன் என அழைக்கப்பட்டார். உலகங்களை படைக்கத் தொடங்கிய பிரம்மன் உயிர்களை அழிக்க ருத்ரனையும் படைத்தான். அவன் தோன்றியதும் அழத் தொடங்கினான், அதாவது ரோதனம் செய்தான். அதனால் அவன் ருத்ரன் என பெயர் பெற்றான். பிரளய காலத்தில் தோன்றும் சூரியனுக்கும் ருத்ரன் என்ற பெயர் உண்டு. அவன் அழிவுக்கு காரணமான கடும் வெப்பத்தையும் மேகங்களையும் உருவாக்குவான். சூரியனின் அந்த ஆற்றலாக நிற்பவளும் அம்பிகைதான். தொடரும் நாமம் ஓம் திரோதான கர்யை நமக என்பதாகும். மறைத்தலை செய்பவள். அழித்தவற்றை தன்னுள் ஒடுக்குதலை திரோதானம் என்பர். தேவியின் நவாவரணத்தில் உள்ள திரஸ்காரிணி என்ற சக்தியும் மறைத்தலை செய்பவள். அவளது உருவத்தில் இருப்பவள் தேவி. சம்ஹாரத்துக்கு பிறகு மறைக்கிறாள் என்ற பொருளில் பின் கரந்தவளே என்று அழைக்கிறார் அபிராமி பட்டர்.
தொடரும் நாமம் ஓம் ஈஸ்வர்யை நமக என்பதாகும். ஈஸ்வரனின் வடிவானவள். முக்குணமும் இல்லாததால் சிவபெருமான் ஈஸ்வரன் என்று பெயர் பெற்றான். தொடரும் நாமம் ஓம் சதாசிவாயை நமக என்பதாகும். சதாசிவன் வடிவானவள். சதா என்றால் எப்பொழுதும், சிவன் என்றால் மங்களமானவர். ஐந்தாவது மூர்த்தியான சதாசிவன் அருளலை செய்கிறார். அவரது வடிவில் இருப்பவள் அம்பிகை. நிறைவாக வரும் நாமம் ஓம் அனுகிரகதாயை நமக என்பதாகும். அருள் புரிபவள். சதாசிவனின் வடிவாய் இருந்து உயிர்களுக்கு அருளை வழங்குகிறாள் அம்பிகை. சிருஷ்டிகர்த்ரி மற்றும் பிரம்மரூபா என்று முதலில் தொழிலையும் பின் பெயரையும் குறிப்பிட்டனர். அவ்வாறே அடுத்த மூன்று மூர்த்திகளின் தொழிலை முதலிலும் பெயரை பின்னரும் உரைத்த வாக்தேவிகள் சதாசிவம் என பெயரை முதலிலும் அனுகிரகத்தா என்ற தொழிலை பின்னரும் கூறுகின்றனர். ஏன் இந்த மாறுபாடு என்று சிந்தித்தோமானால், அருளது சக்தியாகும் அரண் தனக்கு என்ற சைவ சித்தாந்தப்படி சதாசிவனின் அருளே சக்திதான். எனவே சதாசிவனை முதலிலும் அவனது அருள் வடிவான சக்தியை பின்னரும் உரைத்தனர். சித்தத்திலே நின்று சேர்வது உணரும் சிவசக்தி தன்புகழ் செப்புகின்றோம். இத்தரை மீதினில் இன்பங்கள் யாவும் எமக்கு தெரிந்திடல் வேண்டுமென்றே என்ற மகாகவி பாரதியின் பிரார்த்தனையோடு இன்றைய நிகழ்வை நாம் நிறைவு செய்கிறோம். நாளையும் அம்பிகையின் சிறப்புமிக்க பெயர்களையும் அதன் பொருளையும் தொடர்ந்து சிந்திப்போம். இன்றைய நிகழ்வில் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தின் 256வது நாமம் தொடங்கி 273வது நாமம் வரை அம்பிகையின் சிறப்பான பெயர்களையும் அதற்கான பொருளையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி.
Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.
மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம்.